ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். முதல்ல நம்ம ஈரானுடைய தகவலையே வந்து பார்த்துடலாம். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் முதல்ல பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு, நமக்கு தெரியும். 3 கட்டமாக வந்து பேச்சுவார்த்தை சக்சஸ்ஃபுல்லா இருந்தாலும் 4வது கட்ட பேச்சுவார்த்தை வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் தான் இருக்கு. முதல்ல 3 கட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா நாங்க வந்து ஈரானை அடிக்க போறோம்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஈரானை அடிக்கிறது வந்து எங்களுக்கு பிரச்சனை, அதனால நாங்க சமாதானம் பேச போறோம்னாங்க. சமாதானத்துக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டப்ப என்ன பண்ணலைன்னா ஈரான் வரல ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஈரான் வந்து பொருளாதார தடையெல்லாம் நீங்க நீக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இஸ்ரேலுக்கு நீங்க உதவி செய்ய மாட்டீங்கன்னு சொன்னா நாங்க என்ன பண்ணுவோம், பேச்சுவார்த்தைக்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க ஒரு கட்டத்துல. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அமெரிக்கா வந்து ஓமனை வந்து நடுவுல வச்சு என்ன பண்ணாங்க, ஈரானோடு வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் போனாங்க. நேரடி பேச்சுவார்த்தைன்னு சொல்லாம ஒரு மாதிரி வந்து நடுவுல வந்து ஆள் வச்சு மறைமுக பேச்சுவார்த்தைன்னு தான் போனாங்க. அப்ப போனாலும் வந்து பார்த்தா ஒரே பில்டிங்ல தான் போய் ஈரான்ல இருக்கிறவங்களும் போய் தங்கியிருந்தாங்க, ஓமன் நாட்டை சேர்ந்தவங்களும் வந்து நடுவுல வந்து மத்தியஸ்தனம் பண்ணிட்டு தங்கியிருந்தாங்க. அதே மாதிரி அமெரிக்காவை சேர்ந்தவங்களும் அப்படிதான் என்ன பண்ணாங்க, ஒரே இடத்துலயே ஒரே பில்டிங்லயே தான் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதை வந்து அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தைன்றும் ஈரான் வந்து மறைமுக பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி 3 வாரங்களாக சனி ஞாயிறுல வந்து நடந்துச்சு. அதுல 3 வாரமுமே வந்து பார்க்கும்போது அமெரிக்கா தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களுது வந்து ரொம்ப சக்சஸ் நோக்கி தான் போகுது, எங்களுடைய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே முன்னேற்றம் காணுது, ஈரான் எங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வராங்க, அதனால நாங்க ஈரானை அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது இனிமேலு. கடைசியா பேச்சுவார்த்தை மட்டும் சக்சஸா முடிஞ்சிருச்சுன்னா இஸ்ரேலே வந்து ஈரானை தாக்கினாலும் கூட நாங்க தாக்க மாட்டோம். இஸ்ரேல் எங்க பேச்சை கேட்காம ஈரானை வந்து வலினா போய் தாக்கிட்டாங்கன்னா அதை அவங்க தான் சமாளிச்சுக்கணுமோ தவிர நாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறதில்ல. எங்களை பொறுத்தளவுக்கு ஈரான்ட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க, சொல்லிட்டே இருந்தாங்க. இது 3 வாரமா சொல்லிட்டாங்க. 4வது வாரமா இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்கல. காரணம் என்னன்னா, இவங்க வந்து எதற்காக பேச்சுவார்த்தைக்கு போறாங்க ஈரானுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பொருளாதார தடையெல்லாம் நீக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து என்ன பண்றாங்க, ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. அதே நேரத்துல வந்து இந்த நீண்ட தூரம் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள், கண்டம் தாண்டி கண்டம் வந்து தாக்கக்கூடிய ஏவுகணைகள், இதை எல்லாத்தையும் நாங்க வந்து என்னைக்குமே அழிக்க மாட்டோம், ஆனா எங்களுடைய அணு ஆயுதத்தை மட்டும் உற்பத்தி செய்யாம இருக்கிறோம் அப்படிங்கறதுக்காக தான் வந்து அக்ரிமெண்டோட போனாங்க. போனாலும் 3 கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சாலும் சரி, 4வது கட்ட பேச்சுவார்த்தையே நடக்கல. அதுக்கு முன்னாடியே மறுபடியும் அமெரிக்கா ஈரான் மேல பலதரப்பட்ட பொருளாதார தடைகளை மறுபடியும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டதை பார்த்து ஈரானுக்கு கோவம் வந்துருச்சு. பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, பேச்சு கூப்பிட்டுருக்கீங்க, நான் வந்துட்டு இருக்கேன், ஆனா நீங்க இன்னுமே வந்து பொருளாதார தடையை போட்டிருந்தா உங்களை நம்பி நாங்க கையெழுத்து போட்டு கொடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த கையெழுத்துக்கெல்லாம் மதிக்காம என்ன பண்ணுவீங்க, மறுபடியும் பொருளாதார தடை தான் போடுவீங்கன்னு சொல்லிட்டு கோவம் வந்து ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேச்சுவார்த்தையை நடுவுலயே இப்போது தற்காலிகமாக வந்து நாங்க வந்து கைவிடுறோம், இதை வந்து ஒத்தி வைக்கிறோம், இப்போதைக்கு நாங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வர விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு ஈரான் அறிவிச்சிட்டாங்க. இதை அறிவிச்சதுக்கு பிறகே வந்து பார்த்தா நிறைய பதற்றமான நிலைமைகள்லாம் வந்து வந்துருச்சு. அதுல வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு ரொம்ப கொண்டாட்டம். ஏன்னா இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு வந்து இந்த போரை எத்தனை நாளைக்கு காசா போராகவே இழுக்க முடியும், பேசாம இதை ஈரான் போராக மாத்தி விட்டுறலாம், எங்களுடைய ஒரே இலக்கு ஈரான் தான், எனக்கு தூக்கம் வராம இருக்கிற காரணமே ஈரானுடைய அதிபர் தான் சொல்லிட்டு நெத்தன்யாகு 3 தடவை வந்து பாத்தீங்கன்னா இதுவரை பிரஸ்ல சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த பிரஸ் மெம்பர் கேட்பாங்க, உங்களுக்கு அதாவது இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒருவர்னா யாரு, அதே நேரத்துல உங்களுக்கு யார் வந்து தூக்கத்தை வந்து கெடுக்கக்கூடிய நபர்னு கேட்டதுக்கு அப்ப ஈரான் ஈரான் ஈரான்னு சொல்லி 3 தடவை சொன்னாங்க. பக்கத்தால இருக்கக்கூடிய காசாவை கூடிய அவங்க சொல்லவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஈரான் தான் அவங்களுடைய மெயின் டார்கெட்டா இஸ்ரேலுக்கு இருந்துட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் இந்த பேச்சுவார்த்தையை தடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாசமா பிளான் பண்ணாங்க. கடைசியில வந்து பார்க்கும்போது அமெரிக்கா போட்ட பொருளாதார தடையிலேயே இந்த பேச்சுவார்த்தை என்ன ஆயிடுச்சு, தற்காலிகமா கெட்டு போயிருச்சு. அதுல வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்க வந்து ஏமனை வந்து கண்டிப்பா வந்து அவங்க கொடுக்கக்கூடிய தாக்குதலுக்கெல்லாம் பதில் கொடுப்போம், அவங்க கொடுக்கக்கூடிய தாக்குதலுக்கு காரணமே இந்த ஈரான் தான், ஈரான் தான் வந்து அவங்கள்ட்ட பேலஸ்டிக் கொடுத்து அந்த பேலஸ்டிக் வாங்கி தான் ஏமன் எங்க மேல தாக்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப நேத்துல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, கொந்தளிச்சு நாங்க ஈரானை வந்து தாக்க போறோம், சீக்கிரமாவே நாங்க நாள் குறிச்சிட்டோம், முக்கியமா அவங்களுடைய அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த யுரேனியம் என்ரிச்டான ஏரியால தான் நாங்க தாக்க போறோம்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக நெத்தன்யாகுடைய மினிஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வப்போது வந்து டேட்டை சொல்றதும் அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது லொக்கேஷனை சொல்றதுமாவே நடந்துட்டு இருக்கு. அதுலயும் 7ஆம் தேதி நாங்க தாக்க போறோம், இந்த மாசம் மே 7ஆம் தேதின்னு சொல்லிட்டு வராங்க. மே 7னா இன்னும் ஒரு நாள் தான் பாக்கி இருக்கு. அந்த மாதிரிதான் வந்து என்ன பண்ணாங்க, இஸ்ரேலுடைய தரப்புல இருந்து சொல்றாங்க. அதுக்குதான் வந்து ஈரான் என்ன சொல்லிட்டாங்க, நீங்க எப்ப வேணா எங்களை அடிங்க, நாங்களும் பதில் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும்ட்டாங்க. இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்குன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு முக்கியமான ஏவுகணை சோதனை பண்ணியிருக்காங்க. 1200 கிலோமீட்டர் வந்து பயணிச்சு தாக்கக்கூடிய ஏவுகணை. அதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா இஸ்ரேலுடைய அயன்டோம், இஸ்ரேலுடைய ஏரோ சிஸ்டம், அது இல்லாம அமெரிக்காவுடைய தாட் சிஸ்டம், இந்த மூணும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஏவுகணை தான் இன்னைக்கு வந்து பரிசோதனை வந்து வெற்றிகரமா பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல்ல இருந்து ஈரானுக்கு வந்து பாத்தீங்கன்னா எச்சரிக்கை போகுது, நாங்க வந்து பதிலுக்கு உங்களை தாக்குவோன்ட்டு. அதுக்கு வந்து ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்காக தான் நாங்க வந்து ஏவுகணைகளே வந்து பரிசோதனை பண்ணிட்டு இருக்கோம், கண்டிப்பா உங்களுக்கு எங்களுடைய பதிலடி அப்படிங்கிறது கடுமையாக இருக்கும், உங்க மேல ட்ரூ ப்ராமிஸ் 3 பண்றது எங்களுடைய கடமை, அதை நாங்க என்னைக்குமே விட்டு வைக்கல, அதனால சீக்கிரமே ட்ரூ ப்ராமிஸ் 3 வரும், எங்கள்கிட்ட இருந்து இந்த தடவை வரக்கூடிய ஏவுகணைகளை உங்களால சுட்டு கூட வீழ்த்த முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரானும் என்ன பண்ணியிருக்காங்க, எதிர்க்கு சவாலை விட்டுருக்காங்க. இஸ்ரேல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஈரானை அடிக்க போறோம்ட்டு. ஈரான் வந்து பதிலுக்கு உங்களுக்காக தான் இந்த ஏவுகணையை நாங்கள் டெஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை நீங்க கண்டு கூட பிடிக்க முடியாது, கண்டிப்பா ட்ரூ ப்ராமிஸ் 3 அப்படிங்கிறது சீக்கிரமே நாங்க வந்து உங்களுக்கு பதில் கொடுக்க போறோம்னு இருக்காங்க. எப்ப வந்து அமெரிக்காவோடு வந்து ஈரானுக்கு பேச்சுவார்த்தை முடிஞ்சிச்சோ அப்ப இருந்தே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பதற்றம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இப்ப வந்து பார்க்கும்போது ஈரான் வந்து இந்த டைம் எல்லாம் யூஸ் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கான முக்கியமான ஏவுகணையெல்லாம் வந்து அவங்க வந்து பரிசோதனை பண்ணிட்டு இருக்காங்க. யார்கிட்ட வந்து அணு ஆயுதம் இருந்தாலும் அவங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டாங்க. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா அணு ஆயுதத்தை சும்மா சேஃப்டிக்கு வச்சு போட்டு மிச்ச ஏவுகணைகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பரிசோதனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இன்னைக்கு சக்சஸ் ஆன இந்த ஒரு ஏவுகணை பரிசோதனை கண்டிப்பா இஸ்ரேலுக்காக மட்டுமே பிரத்யேகமாக செய்யப்பட்டதா இருக்கு. ஏன்னா அங்கதான் அயன் டோமு, ஏரோ சிஸ்டம், தாடுன்னு சொல்லிட்டு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் வாங்கி வச்சிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை முறியடிச்சதை முன்னிட்டு சீக்கிரமாகவே இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்க போறாங்க அப்படிங்கிற தகவலும், ஈரான் பதிலுக்கு இஸ்ரேல் மேல கடுமையான தாக்குதலை முன்னெடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் ஆய்வாளர்கள் இப்போது முன் வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த ஏவுகணை வந்து சக்சஸ் ஆக வந்து இஸ்ரேலுக்குள்ள இன்னுமே பதற்றம் ஜாஸ்தியா இருக்கு. இப்பதான் ஏமன்ட்டு அடி வாங்கிட்டு இருக்கோம். அதுவே வந்து பார்த்தா வீடியோவா வெளியே போயிட்டு இருக்கு. யாராலையுமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, தாட் சிஸ்டமால கூட ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா இப்போ வந்து ஈரான் பார்த்தா அதுக்காகவே டெடிகேட்டடா கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் முழுவதும் அவங்களுடைய செய்திகள்ல வந்து தலைப்பு செய்தியாக போய் கொண்டிருக்கு. இது இல்லாம ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இது யார் செஞ்ச வேலைன்னே தெரியல. இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய டெல்லவியூல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏரியால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய கொடியில சுத்தின ஒரு வெடிகுண்டையை வந்து வச்சிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் வந்து கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு இன்னைக்கு அதை வந்து அசம்பிள் பண்ணி வீடியோவா வந்து போட்டிருக்காங்க. இது ஈரானுடைய வேலையா இல்ல வந்து பக்கத்தால இருக்கக்கூடிய காசாவுடைய வேலையான்னு தெரியல. கண்டிப்பா வந்து இஸ்ரேலுக்குள்ளேயே தாக்குதல் செய்யறதுக்காகத்தான் இதை வந்து புதைச்சி வச்சிருந்தாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு இஸ்ரேலுடைய தரப்புலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் இவங்களுடைய பாதுகாப்பு லட்சணம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து ஒருத்தவங்க என்ன பண்ணிருக்காங்க, வெடிமருந்துகளை வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த வெடிமருந்துகளை இன்னைக்கு எடுத்திருக்காங்க. எதுவுமே வந்து வெடிக்கப்படலை. ஆனா இது வந்து ஒரு சாம்பிளுக்காக கூட வைக்கப்பட்டிருக்கலாம். இன்னி போரெல்லாம் ஆரம்பிச்சா நாங்க இந்த மாதிரி எல்லாம் செய்வோம் அப்படிங்கிறதை காட்டுறதுக்காக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு பல ஆய்வாளர்கள் இன்னைக்கு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஈரான் வந்து பார்க்கும்போது ஒரு ஃபார்முக்கு வராங்க. எப்படி வந்து லெபனான்ல இருக்கிறவங்களா தாக்குதல் பண்ணாங்களோ, ஏமன்ல இருக்கிறவங்களா தாக்குதல் பண்ணாங்களோ, அந்த மாதிரி ஈரானும் வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் மேல தாக்குதல் பண்ணக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப நெருங்கிருச்சு. அதுதான் நெத்தன்யாகு விரும்பி என்ன பண்றாருன்னா வம்பு இழுத்துட்டு இருக்காரு. அதனால எந்நேரம் வேணா அடுத்த ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு போறதுக்குள்ள இஸ்ரேல் வந்து ஈரான் அட்டாக் பண்றதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. பதிலுக்கு ஈரான் வந்து ட்ரூ ப்ராமிஸ் 3 வந்து ரெடியா வச்சிருக்காங்க. அப்படி அவங்க அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா இந்த தடவை வந்து ஒரு அடியோட நிறுத்தப்படாது, ஒரு முழு நீள போராக மாறும்னு சொல்லிட்டு
ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.